ஹாய் காய்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க நம்புறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்கிற ஒரு சூப்பரான ஹாரர் மூவி தான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கேன். பொதுவாக மியூசிக்னா நம்மளுக்கு சந்தோஷத்தையும் கொடுக்கும், சோகத்தையும் கொடுக்கும், ஹாப்பியும் கொடுக்கும். அப்படிப்பட்ட இந்த மியூசிக்கில் நம்ம மியூசிக் நினச்சி கேட்டிருப்போம். ஆனால் அந்த மியூசிக்குள்ளே நம்மளுக்கே தெரியாமல் பேய்ங்க இருந்தால் அந்த பேய் நம்மளை கண்ட்ரோல் பண்ணி அந்த பேய் அதோட உலகத்துக்கு நம்மளை கூட்டிகிட்டு போனால் எப்படி இருக்கும்? இந்த மாதிரி ஒரு சுவானரில் நமக்கு சொன்ன படம் தான் Curse of the Piper. And வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் தான் ஜெகன், இது உங்க cinema machi. இந்த படத்தோட தொடக்கத்தில் ஒரு நபர் ஒரு தண்ணியில் முழுங்கி சாவர மாதிரி நம்மளை காட்டுறாங்க. அப்படியே இந்த சீனை கட் பண்ணி நம்மளுக்கு ஒரு லேடியை காட்டுறாங்களே, இவங்க பேர் கேத்ரின். இவங்க யாரு கூடயோ காலில் பேசிட்டு இருக்காங்க. அப்போ ஆப்போசிட்ல இருக்கிற ஒரு நபர் என்ன சொல்றாருன்னா, ஏ இங்க பாரு கேத்ரின், சீக்கிரமா உன்னோட மியூசிக்கை ரிவீல் பண்ணு, ஏன்னா வரப்போற ப்ரோக்ராம்ல இந்த மியூசிக் கண்டிப்பா ஹிட் அடிக்கும், நம்மளுக்கு ஃபண்ட் ரைஸும் அதிகமாக கிடைக்கும், அதனால இந்த மியூசிக்கை நீ கண்டிப்பா ரிலீஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி அந்த காலில் ஆப்போசிட்ல இருக்கிற அந்த நபர் சொல்ல, கேத்ரின் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல நான் இதை ரிலீஸ் பண்ண மாட்டேன், இதை எரிக்க போறேன், இது ரொம்ப ஆபத்தானது அப்படின்ற மாதிரி இந்த மியூசிக்கோட ஸ்கிரிப்டை கேத்ரின் அங்கேயே எரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ இவங்க பக்கத்துல இருட்டான ஒரு இடம் இருக்கு. அங்க இருந்து ஒரு மாதிரி சவுண்ட்லாம் கேட்க நம்ம கேத்ரின் அங்கேயே ஒரு மாதிரி பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த இடத்துல நம்ம கேத்ரினை யாரோ பாக்குற மாதிரி நம்மளை காட்டுறாங்க. அந்த உருவமானது பார்த்தது மட்டும் இல்லாம நம்ம கேத்ரினை நோக்கி ஓடி வந்து நம்ம கேத்ரினை அந்த நெருப்புல தட்டி விட்டு நம்ம கேத்ரின் அந்த இடத்துல எரிஞ்சு சாம்பல் ஆகுறாங்க. அப்படியே இந்த படத்தோட டைட்டில போட்டு நம்மளுக்கு இந்த படத்தை ஸ்டார்ட் பண்றாங்க. இப்போ ஒரு லேடியை நம்ம காட்டுறாங்க இல்லையா, இவங்க பேர் தான் மெலனி. அப்படியே பக்கத்துல ஒரு சின்ன பொண்ணை காட்டுறாங்களே, இவ பேர் ஜோயி. ஜோயி வேற யாருமே இல்ல, நம்ம மெலனியோட பொண்ணு தான். அது மட்டும் இல்ல, நம்ம ஜோயிக்கு காதுல ஒரு சின்ன பிரச்சனையும் இருக்கு. அது என்னன்னா, நம்ம ஜோயியால அவளுடைய இயரிங் மிஷின் இல்லைன்னா அவளால சரியா கேட்கவும் முடியாது. அப்ப ஜோயி என்ன பண்றான்னா, அவளோட இயரிங் மிஷினை ஆஃப் பண்ணிட்டு அவங்க அம்மாவோட மியூசிக்கை சவுண்டே கேட்காம அங்க இருக்கிற அந்த காத்தோட நேச்சரோட இயற்கையான சவுண்டை வச்சு அவங்க அம்மாவோட மியூசிக்கை நல்லா உன்னிப்பா பார்த்து ரசிச்சுட்டு இருக்கா. ஏன்னா மியூசிக்ன்றது ரொம்ப மென்மையான விஷயம். ஆனா நம்ம ஹீரோயின் இந்த கான்செர்ட்ல ஒழுங்கா பர்ஃபார்மன்ஸ் பண்ணலன்னு இந்த கான்சர்ட்டோட ஹெட் நம்ம ஹீரோயின் கிட்ட, ஏ மெலனி, என்ன நீ ஒழுங்கா பர்ஃபார்மன்ஸ் பண்ண மாட்ற, இந்த மாதிரிலாம் நீ பண்ணா இந்த கான்சர்ட்ல நீ இருக்க முடியாது, பாத்துக்கோ, ஒழுங்கா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுன அப்படின்ற மாதிரி சொல்ல நம்ம மெலனியும் சரி சார் நான் இனிமே ஒழுங்கா பர்ஃபார்மன்ஸ் பண்றேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் கேத்ரின் இறந்து போறதுக்கு முன்னாடி ஒரு நபர் கிட்ட போன்ல பேசிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த நபர் வேற யாருமே இல்ல, இவர் தான் கஸ்டப்சன். இப்போ இவங்க எதுக்காக இங்க பிராக்டிஸ் எடுத்துட்டு இருக்காங்கன்னா, இன்னும் கொஞ்ச நாள்ல இவங்க ஒரு ப்ரோக்ராம் நடத்த போறாங்க. அந்த ப்ரோக்ராம்ல இவங்க இந்த பர்ஃபார்மன்ஸை பண்ணி தான் வரப்போற விஐபிஸ் கிட்ட இவங்க ஃபண்டு கேட்கலான்னு இருக்காங்க. அதுக்காக தான் இவங்க எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா இங்க ரெடி ஆயிட்டு இருக்காங்க. ஆனா இதுலயும் போட்டி பொறாமன்னு ஒரு விஷயம் இருக்கு. எதனால பாத்தீங்கன்னா, நம்ம கஸ்டப்சன் எப்படி இந்த டீமுக்கு ஹெட்டா இருக்காரோ அதே மாதிரி இவரோட ஃப்ரெண்டு தான் கேத்ரின். அவங்களும் இந்த கஸ்டப்சனுக்கு ஈக்குவலானவங்க தான். இப்போ அவங்க போயிட்டாங்க இல்லையா, அவங்களுடைய பதவியில உட்காரத்துக்கு நம்ம ஹீரோயினும் ஆசைப்படுறாங்க. அதே மாதிரி இவங்களுடைய டீம்லயும் நம்பர் ஒன்னா இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு நபர் இருக்காரு. அவர் யாருன்னு நம்ம பார்த்தோம்னா இது இருக்காரு இல்லையா பிராங்க்லின், இவர் தான் அது. இப்போ அந்த பிராங்க்லின்ற நபரும் அப்படியே போயிடுறாரு. அப்படி போனதுக்கு அப்புறம் அங்க ஒரு லேடி அப்புறம் ஒரு சின்ன பையன் வராங்க. இவங்க யாருன்னு நம்ம பார்த்தோம்னா, லேடி பேரு நான்சி, நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு. அந்த பையன் பேரு கோலின், நம்ம ஜோயோட ஃப்ரெண்டு. ஆக மொத்தம் இவங்க எல்லாருமே ஒரே அபார்ட்மெண்ட்ல தான் இருக்காங்க. இப்போ அப்படியே இவங்க அந்த ஹாலோட பேக் ஸ்டேஜ்ல ஹைட் அண்ட் சீக் விளையாடிட்டு இருக்காங்க. அப்ப கோலின் என்ன பண்றான், ஜோய் எங்க இருக்கான்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கான். அப்போ கோலின் கீழே இருக்கிற ஒரு டன்னல்ல இருந்து ஒரு மாதிரி சவுண்டு கேட்க நம்ம கோலினும் அப்படியே கீழே எட்டி பாக்குறான் பாருங்க. அப்போ இந்த மாதிரி தான் ஜோயி வந்து கோலினை ஒரு மாதிரி பயமுறுத்தி பயமுறுத்தி விளையாடிட்டு இருப்பா. அப்ப ஜோயி கோலின் கிட்ட என்ன சொல்றான்னா, ஏ கோலின், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? கிட்டத்தட்ட இந்த இடத்துல ஒரு ஐம்பது குழந்தைங்க இறந்து போயிருக்காங்களாம். அவங்கள இப்ப நம்ம நின்னுட்டு இருக்கோம்ல இந்த இடத்துக்கு கீழே தான் புதைச்சி வச்சிருக்காங்களாம் அப்படின்ற மாதிரி ஜோயி இங்க சொல்லிட்டே இருக்க இந்த கோலினோட அம்மா வந்து அப்படியே பசங்களை கூட்டிட்டு போயிடுறாங்க. அன்னைக்கு ராத்திரியும் ஆகுது. நம்ம ஹீரோயின் ஒரு பார்ல தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சிங்கிள் மதர் அவங்களுடைய பொண்ணை பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அப்படியே அன்னைக்கு ஜாப்லாம் முடிச்சுட்டு அன்னைக்கு ராத்திரி வீட்டுக்கு வராங்க. தன்னோட பொண்ணுக்கு மியூசிக்னா ரொம்ப பிடிக்கும். ஆனா அவளுக்கு காது சரியா கேட்காது அப்படின்றதுனால அவங்க அம்மாவே, அதாவது நம்ம ஹீரோயின் தான், தன்னோட பொண்ணு ஜோயிக்கு சில இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு பிராக்டிஸ்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. தன்னோட அம்மா கத்து கொடுத்துட்டு இருக்கிற மாதிரி ஜோயுமே அதுக்கேற்ற மாதிரி நல்லா பிராக்டிஸ் பண்ணிட்டே இருக்கா. இப்போ அப்படியே மறுநாளும் ஆகுது. நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்க, நேரா கஸ்டம்ஸனை பார்த்து, இங்க பாருங்க சார், நான் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்கேன், புதுசா சில நோட்ஸ்லாம் எழுதி வச்சிருக்கேன், இந்த மியூசிக்கை நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கு இந்த கஸ்டம்சன் என்ன சொல்றாருன்னா, இங்க பாருங்க மெலனி, நான் ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா பிராங்க்லினை சூஸ் பண்ணிட்டேன், கேத்ரினோட இடத்த யூஸ் பண்ண போறது நம்ம பிராங்க்லின் தான், ஸோ நீங்க வேற விஷயத்த ட்ரை பண்ணுங்களேன் அப்படின்ற மாதிரி இந்த கஸ்டம்சன் சொல்லிட நம்ம ஹீரோயின் கொஞ்சம் காண்டாயிடுறாங்க. சார் ஏன் சார் இப்படி பண்றீங்க, நான் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்றேன் சார், என்னாலையும் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியும், கேத்ரின் எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க தான், உங்களுக்கு என்ன அவங்களுடைய லாஸ்ட் மியூசிக்கை நீங்க இந்த பர்ஃபார்மன்ஸ்ல எடுத்துட்டு வரணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணீங்க, ஆனா அது நிறைவேறல, ஆனா நான் நினைச்சா அது முடியும், அவங்க எங்க ஃபேமிலியில ஒருத்தங்க தான், அவங்களுடைய இடத்துல நான் வரணும்னா ஏன் அவங்களுடைய லாஸ்ட் மியூசிக்கை நானே வாசிச்சு கூட காட்டுவேன், அந்த அளவுக்கு எனக்கு திறமை இருக்கும் சார் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ நீங்க சொல்லிட நம்ம கஸ்டம்சனுக்கு ஒரே குஷி. அப்படியா, அதை தானே நான் இவ்வளோ நாளாக எதிர்பார்த்தேன், அப்ப சரி மெலனி, அதை எடுத்துட்டு வந்தீங்கன்னா கேத்ரினோட இடத்துல நான் உன்னை ரீப்ளேஸ் பண்றேன், நீ என்ன சொல்ற அப்படின்ற மாதிரி இந்த கஸ்டம்சன் கேட்க நம்ம ஹீரோனிக்கு இதான் ஜாக்பாட்டு, அப்படி போடு, நானே போயிட்டு அந்த மியூசிக் எடுத்துட்டு வந்து நான் அதை கம்போஸ் பண்ணி உங்ககிட்ட காட்டுறேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் அந்த இடத்துல இருந்தே கிளம்புறாங்க. கட் பண்ணா நம்ம ஹீரோயின் அந்த கேத்ரினோட வீட்டுக்கே வந்துடுறாங்க. அங்க ஒரு லேடி வராங்க. இவங்க யாருன்னு நம்ம பார்த்தோம்னா கேத்ரினோட சிஸ்டர் ஆலிஸ். இவங்க நம்ம ஹீரோயின் கிட்ட என்னமா வேணும் அப்படின்ற மாதிரி கேட்க அதுக்கு நம்ம ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, மேடம் நான் வந்து கேத்ரினோட ஃப்ரெண்டு தான் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்ல ஆலிஸ் என்ன சொல்றாங்கன்னா, உங்களை பத்தி என்னோட சிஸ்டர் கேத்ரின் எதுவுமே சொல்லலையம்மா அப்படின்ற மாதிரி கேட்க அப்ப நம்ம ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, மேடம் நான் வந்து அந்த லாஸ்ட் மியூசிக் உங்க சிஸ்டர் கம்போஸ் பண்ணாங்க இல்லையா, அதை பத்தி தான் கேட்க வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல ஆலிஸ் டென்ஷன் ஆயிடுறாங்க. ஏமா என் சிஸ்டர் இறந்து ஒன் வீக் ஆகுது, அவங்க ஃபியூனரலுக்கு கூட வராத நீ அவங்களுடைய ஒர்க்கை பத்தி கேட்கறியம்மா, இது உனக்கே நியாயமா இருக்கா? அவங்களுடைய ஒர்க்கை யூஸ் பண்ணி சம்பாதிக்கலாம்னு நினைக்கிறல்ல, உனக்கு ஒன்று தெரியுமா, என் சிஸ்டர் கேத்ரினுக்கே அவங்க கம்போஸ் பண்ண அந்த மியூசிக் பிடிக்கல, அதனாலதான் அந்த மியூசிக்கை எந்த ஒரு கான்சர்ட்டுக்கும் யூஸ் பண்ணல என் சிஸ்டர் அப்படின்ற மாதிரி ஆலிஸ் சொல்ல நம்ம ஹீரோயின் அப்படியே ஒரு மாதிரி சோகமா அந்த இடத்துல இருந்தே கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் இந்த ஆலிஸும் கூட அப்படியே கிளம்பிடுறாங்க அவங்க வீட்டுல இருந்து. ஆனா நம்ம ஹீரோயின் ஜகஜால கில்லாடி போல அந்த ஆலிஸ் போனதுக்கு அப்புறம் திருட்டுத்தனமா கேத்ரினோட வீட்டுக்குள்ள நைஸா நுழைஞ்சிடுறாங்க. அங்க போன நம்ம ஹீரோயின் அப்படி இப்படின்னு கொஞ்சம் ஆராய்ஞ்சு எப்படியும் ஒரு வழியா கேத்ரினோட அந்த மியூசிக்கை கண்டுபிடிச்சிடுறாங்க. மியூசிக் மட்டும் கண்டுபிடிக்கல, அந்த மியூசிக்கோட ஸ்கிரிப்டுமே அங்க இருக்கு. பத்தாததுக்கு அந்த மியூசிக்கோட ரெக்கார்டு, அதாவது டேப் ரெக்கார்டருமே அங்கே இருக்கு. அதை எடுத்து அங்கே இருக்கிற ஒரு டேப் ரெக்கார்டர்ல போட்டு பார்க்குறாங்க. அப்படி இவங்க அதை கேட்கும்போது அதுல இருந்து வர இசை ரொம்பவே ஹாரரா ரொம்பவே டெரிஃபிக்கா இருக்கு. நம்ம ஹீரோயின் அப்படியே மெய் மறந்து இந்த மியூசிக்கை கேட்டுட்டே இருக்காங்க பாருங்க. அப்ப நம்ம ஹீரோயினுக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் ஸ்ட்ரைக் ஆகுது. அது என்னன்னா, ஃபர்ஸ்ட் சீன்ல நம்மளுக்கு ஒரு நபர் ஏதோ தண்ணியில முக்கி இறந்து போற மாதிரி காமிச்சாங்க இல்லையா, அந்த ஒரு காட்சி நம்ம ஹீரோயினுக்கு இங்க தெரிய வருது. அப்ப திடீர்னு அந்த இடத்துல கரண்ட் கட் ஆகுது. நம்ம ஹீரோயின் அப்படியே ஒரு மாதிரி பதட்டமா வராங்க. அப்போ இந்த மாதிரி நம்ம ஹீரோயினுக்கு இங்கே பேட் வைப்ரேஷனாக இருக்க உடனே என்ன பண்ணுறாங்க, அந்த பொருள் எல்லாத்தையும் எடுத்துட்டு அவங்க காருக்கு கிளம்பிடுறாங்க. அப்படி போன உடனே தான் தெரிய வருது, ஹீரோயின் அவங்களுடைய காரோட கீயை வந்து அந்த ஆலிஸோட வீட்லேயே விட்டு வந்துட்டு இருக்காங்க. ஐ மீன் கேத்ரினோட வீட்டில். திரும்ப நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுறாங்க, கேத்ரினோட வீட்டுக்கு போயிட்டு அந்த கீ எடுக்கிறாங்க பாருங்க. அப்போ நம்ம கேத்ரினோட வீட்டில் ஒரு மாதிரி சவுண்டு கேட்குது. அப்போ நம்ம ஹீரோயின் ஆலிஸ் தான் வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் முன்னால் போய் பார்க்குறாங்க பாருங்க. அப்போ அங்கே ஒரு உருவம் நம்ம ஹீரோயினை நோக்கி ஓடி வர நம்ம ஹீரோயின் அப்படியே அங்கேருந்து கிளம்பி நேராக காருக்குள்ளே வந்துடுறாங்க. அப்போ காருக்கு முன்னால் ஏதோ ஒரு உருவம் வர நம்ம ஹீரோயின் அப்படியே கார் எடுத்துட்டு நேராக வந்து இந்த கஸ்டப்சனை பார்க்க வந்துடுறாங்க. இப்போ கஸ்டப்சனும் இந்த மியூசிக்கை பார்க்குறாரு. அப்படி பார்க்கும்பொழுது இந்த மியூசிக்கில் இருக்கிற அந்த லெட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பாதி எரிஞ்சு போய் பாதி நார்மலாக இருக்கு. எப்படின்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் நல்லா இருக்கு, செகண்ட் ஹாஃப்க்கு அப்புறம் இந்த மியூசிக்கே ஒரு மாதிரி எரிஞ்ச நிலைமையில இருக்கு. அப்போ நம்ம கஸ்டப்சன் என்ன சொல்றாருன்னா, இங்க பாருமா மெலனி, ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் நம்மளுக்கு கதையை புரிய வச்சுட்டு லாஸ்ட்ல நம்மளுக்கு எதுவுமே சொல்லணும்னா இந்த கதை எப்படி இருக்கும், நல்லா இருக்காதுல, அதே மாதிரி தான் இந்த மியூசிக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் நம்ம இந்த மியூசிக்கை வாசிச்சுட்டு லாஸ்ட்ல வாசிக்கலன்னா எப்படி இருக்கும், லாஸ்ட் ஹாஃப் இல்லைன்னா இந்த மியூசிக்கே நல்லா இருக்காதுமா அப்படின்ற மாதிரி கஸ்டப்சன் சொல்ல, அப்போ மெலனி என்ன சொல்றாங்கன்னா, சார் நீங்க கவலைப்படாதீங்க, எனக்கு இந்த மியூசிக்கை பத்தி நல்லா தெரியும், அதே மாதிரி கேத்ரினை பத்தியும் எனக்கு நல்லா தெரியும், அவங்க எப்படி யோசிச்சிருப்பாங்க, இந்த மியூசிக்காக என்னென்ன பண்ணிருப்பாங்க எல்லாமே எனக்கு தெரியும், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு எல்லாம் நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி மெலனி சொல்ல, நம்ம கஸ்டப்சனும் சரிம்மா அப்படி சீக்கிரமா முடிச்சிருந்தேன், ஏன்னா நம்ம ப்ரோக்ராம் வேற இன்னும் கூடிய சீக்கிரம் வரப்போகுது, எல்லாமே உங்க கையில தான்மா இருக்கு, நாங்களும் இந்த மியூசிக்கோட ஃபர்ஸ்ட் ஹாஃபை ரிஹர்சல் பண்ணி பாக்குறோமா அப்படின்ற மாதிரி கஸ்டப்சன் சொல்ல, நம்ம ஹீரோயினும் சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்புறாங்க. கட் பண்ணா கேத்ரினோட மியூசிக் எரிஞ்சு போயிருக்கு இல்லையா, அதை வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோயின் மறுபடியும் ரீக்ரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்க, அந்த டேப் ரெக்கார்டர்ல திரும்பவும் அந்த சாங்கை ப்ளே பண்ணி பாக்குறாங்க. ஏன்னா இவங்க அந்த மியூசிக்கை கேட்க கேட்க தான் இவங்களுக்கு அடுத்து என்ன எழுதணும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு தோணுது. இப்போ மறுபடியும் நம்ம ஹீரோயின் அந்த மியூசிக்கை ப்ளே பண்றாங்க. இவங்களுக்கு திரும்பவும் அந்த இல்யூஷன்லாம் வருது. அப்ப திடீர்னு நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்க, அந்த டேப் ரெக்கார்டரை ஆஃப் பண்ணிட்டு அவங்க கீழே பார்த்தா நம்ம ஹீரோயின் ஸ்கிரிப்ட் எழுதிட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த மியூசிக்கை பாதியிலே விட்டுட்டு இருப்பாங்க. பட் இப்போ இந்த மியூசிக்கு ஆட்டோமேட்டிக்கா ஃபில்அப் ஆயிருக்கு. நம்ம ஹீரோயினுக்கு ஒண்ணுமே புரியல. அப்போ மறுபடியும் அந்த டேப் ரெக்கார்டர்ல இருந்து ஒரு மாதிரி சவுண்டு கேட்க நம்ம ஹீரோயினும் அதை கேட்டு பாக்குறாங்க. அதுல இருந்து வர சவுண்டு ஏதோ ஒரு மாதிரி விஸ்பரிங், அதாவது புலம்புற மாதிரி இருக்கு. நம்ம ஹீரோயின் ஒரு மாதிரி யோசிச்சுட்டு அன்னைக்கு இருக்காங்க. அன்னைக்கு நாளும் முடியுது. மறுநாள் நம்ம ஹீரோயின் அவங்க ஃப்ரெண்டு ஃபில்ல பார்க்க போறாங்க. ஃபில்லு ஒரு ப்ரொஃபஸரா இருக்காரு, மியூசிக்கை பத்தின ஒரு ப்ரொஃபசர். அவர்கிட்ட இந்த மியூசிக்கை கொடுத்து இதை நீ கேட்டு பாரு, இதுல இருக்கிற ஆடியோவை கொஞ்சம் க்ளீன் பண்ணி டீகோட் பண்ணி எனக்கு கொடுக்குறியா அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்ல, அவருமே என்னோட நான் பெஸ்ட்டை கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, கட் பண்ணா நம்ம ஜோயும் கோலினும் விளையாடிட்டு இருக்காங்க ஜோயோட வீட்டுல. அப்ப ஜோய் என்ன பண்றான், கோலின் இங்கே இரு, நான் அதை வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி கிளம்ப, அப்ப நம்ம கோலின் என்ன பண்றான்னா ஹீரோயின் வச்சுட்டு இருந்த அந்த டேப் ரெக்கார்டரை என்ன இது நல்லா இருக்கே அப்படின்ற மாதிரி அந்த டேப் ரெக்கார்டர்ல இருக்கிற அந்த ஆடியோவை கேட்டுடுறான். அப்படி கேட்டதுக்கு அப்புறம் இவன் ஒரு மாதிரி ஆகுறான், ஹிப்னோடைஸ் ஆகுறான். நல்ல வேளை அந்த சமயத்துல ஜோய் வந்து கோலினை காப்பாத்திடுறா. ஏ கோலின், எதுக்கு இந்த மியூசிக் எல்லாம் கேக்குற, இது எங்க அம்மாவோடது அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்ப கோலின் என்ன சொல்றான்னா, ஏ ஜோய் இந்த மியூசிக் ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு தெரியுமா, விசித்திரமா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, கட் பண்ணா இவங்க அப்பார்ட்மெண்ட்லயே கொஞ்சம் பாழடைஞ்ச இடம் மாதிரி எல்லாம் இருக்கு. அங்க இவங்க ஹைட் அண்ட் சீக் வழக்கம் போல விளையாடுறாங்க. ஜோய் போயிட்டு ஒரு இடத்துல ஒளிஞ்சுக்கிட்டா நம்ம கோலின் தான் கண்டுபிடிக்கணும். கோலின் அப்படியே ஜோயை தேடிட்டே போயிட்டு இருக்கான் பாருங்க. அப்போ ஒரு இடத்துல இருட்டா இருக்கு. அந்த இடத்துல ஜோயி நீ இருக்கியா அப்படின்ற மாதிரி கேட்க, ஆனா அந்த இடத்துல இருக்கிறது வேற ஏதோ ஒரு உருவம் நல்லா பெருசா இருக்கு. இதை பார்த்து கோலின் ஒரு மாதிரி பயத்தோட நின்னுட்டு இருக்க அந்த இடத்துல இந்த மாதிரி தான் பேய் வந்து நம்மளை பயமுறுத்தினா பரவாயில்ல, அடிக்கடிக்கு இந்த ஜோய் வேற வந்து பயமுறுத்திட்டு இருக்கா. இப்போ அப்படியே அன்னைக்கு ராத்திரி ஆகுது. நம்ம கோலினோட பிஹேவியரே ஒரு மாதிரி ஆகுது. எல்லாம் அந்த மியூசிக்கை கேட்டதுனால தான் நினைக்கிறேன். இப்போ அன்னைக்கு ராத்திரி தூங்கிட்டு இருக்கான். அவனோட பெட்டு கீழே இருந்து ஒரு மாதிரி சவுண்டு கேட்க கோலினும் அப்படியே கீழே குனிஞ்சு பாக்குறான். அப்படி பார்க்கும்பொழுது கீழே எதுவுமே இல்லை. அப்போ ஒரு கட்டத்துல அங்க ஒரு எலி ஒண்ணு இருக்கு பாருங்க. அந்த எலியை பார்த்து கோலின் பயப்பட அந்த எலி மேல ஒரு சின்ன துணி போட அந்த எலியானது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நம்ம கோலினை நோக்கி வர, நம்ம கோலின் பின்னால ஏதோ ஒரு உருவம் வந்து நம்ம கோலினை பிடிக்க நம்ம கோலினோட கண்ணே ஒரு மாதிரி மாறுது. கட் பண்ணா அன்னைக்கு மார்னிங் ஆகுது. நம்ம ஹீரோயினோட வீட்டுல கதவு தட்டுற மாதிரி சவுண்டு கேக்குது. யாருன்னு வெளியே போய் பார்த்தா நான்சி தான் வராங்க, கோலினோட அம்மா. இந்த மாதிரி வந்து என்னோட பையன் காணோம் பாத்தியா அப்படின்ற மாதிரி கேட்க, நம்ம ஹீரோயினும் இல்லையே நான் பார்க்கலையே அப்படின்ற மாதிரி சொல்ல, அவ்வளவுதான் கோலினை காணோம். போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அவங்களுமே வந்து அவங்களோட இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்றாங்க. கட் பண்ணா நம்ம ஹீரோயின் வேற அந்த மியூசிக்கை முடிச்சவனும் இல்லையா, நேரா கஸ்டம்சனை தான் பார்த்து பேசிட்டு இருக்காங்க. அப்ப கஸ்டம்சன் என்ன சொல்றாருன்னா, என்னம்மா மெலனி சீக்கிரமா அந்த மியூசிக்கை முடிக்கணும், இன்னும் மூணு நாள் தான் நம்மளுக்கு டைம் இருக்கு, மியூசிக் ஒர்க்லாம் நீ முடிச்சிட்டியா அப்படின்ற மாதிரி கேட்க, அப்போ ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல சார் எனக்கு இன்னும் கொஞ்சம் அந்த ஒர்க்ல பெண்டிங் இருக்கு, அதை முடிச்சாதான் என்னால கம்ப்ளீட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்ப கஸ்டம்ஸ் என்ன சொல்றாருன்னா, சரிம்மா நீ அதுக்கேற்ற வேலையெல்லாம் பண்ணு, நாங்களுமே இங்க வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃபோட ரிஹர்சலை ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இவங்க ப்ராக்டிஸ் பண்ண நம்ம ஹீரோயின் அப்படியே உட்காந்துட்டு அவங்க பண்ணிட்டு இருக்கிற அந்த ரிஹர்சலை பார்த்துட்டே இருக்காங்க. அப்ப இந்த பிராங்க்லின் தான் அந்த மியூசிக்கை ஸ்டார்ட்டே பண்றான். அவன் அந்த மியூசிக்கை வாசிக்க வாசிக்க நம்ம ஹீரோயின் திரும்பவும் ஹிப்னோடைஸ் ஆகுறாங்க. அவங்களுக்கு அந்த திரும்ப அந்த பிளாஷ்பேக்லாம் வருது. ஒரு கட்டத்துல நம்ம ஹீரோயினோட மூக்குல இருந்து பிளட்டும் வர ஆரம்பிக்குது. இந்த பக்கம் பிராங்க்லின் இருக்கா இல்லையா, அவன் அந்த மியூசிக்கை வாசிச்சுட்டே அப்படியே மயங்கி கீழே விழுந்துடுறான். இந்த மாதிரி தான் இந்த இடமே ஒரு மாதிரி பரபரப்பாகுது. நம்ம ஹீரோயினும் அப்படியே அந்த இடத்துல இருந்து எழுந்து வந்துடுறாங்க. அப்படி வந்துட்டே இருக்கும்போது அங்க ஓரமா ஒரு ஃப்ரேம் போட்டோ இருக்கு. அதை நம்ம ஹீரோயின் பாக்குறாங்க பாருங்க. அப்ப நம்ம ஹீரோயினுக்கு ஒரு போட்டோ ஸ்ட்ரைக் ஆகுது. அது என்னன்னா, இவங்க அந்த மியூசிக்கை கேட்டுட்டே இருக்கும்போது இவங்களுக்கு ஒரு இல்யூஷன் வந்திருக்கும் இல்லையா, அந்த இமேஜும் இங்க இருக்கிற இமேஜும் ஒரு மாதிரி மேட்சிங் ஆகுது. அந்த போட்டோ நம்ம ஹீரோயின் உத்து பார்த்துட்டு இருக்கும்போது தான் தெரிய வருது, இந்த ஒரு போட்டோல இருக்கிற அந்த பேலஸும் இவங்களுடைய இல்யூஷன்ல வந்து அந்த பேலஸும் ரெண்டுமே சேமா இருக்கு. அப்படி அந்த போட்டோவோட இடத்த பார்க்கும்போது தான் தெரிய வருது, அந்த போட்டோ கீழே ஹாம்லின் அப்படின்ற மாதிரி எழுதியிருக்கு.
கட் பண்ணா நம்ம ஹீரோயின் அன்னைக்கு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்து ஃப்ளூட் சம்மந்தப்பட்ட ஒரு fairy tail புக்கை படிக்கிறாங்க. The Pied Piper of Hamelin அப்படின்ற மாதிரி ஒரு fairy tail புக்கை படிக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த இடத்துல ஜோய் வரா. வந்து என்னம்மா பண்றீங்க, அது என்னோட புக்காச்சே அப்படின்ற மாதிரி கேட்க நம்ம ஹீரோயினும் ஆமாம்மா வாமா உனக்கு கதை படிச்சு சொல்றேன் அப்படின்ற மாதிரி ஜோயை பக்கத்துல உட்கார வச்சுட்டு கதையை ஸ்டார்ட் பண்றாங்க. ஹேம்லின் சொல்லப்படுற ஒரு டவுன்ல ஒரே எலி பிரச்சனையா இருந்திருக்குமா. அந்த ஊர்ல இருக்கிற மக்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க. அப்போதான் அந்த ஊர்ல ஒரு மர்மமான நபர் வரான். அவன் அங்க இருக்கிற மக்கள் கிட்ட, இங்க பாருங்க, உங்க ஊர்ல இருக்கிற எல்லா எலியுமே நான் ஓட்டிடுறேன், ஆனா அதுக்கு பதில் எனக்கு நீங்க பணம் கொடுக்கணும், இதுக்கு ஓகேனா நான் கண்டிப்பா உங்க ஊர்ல இருக்கிற எல்லா எலியுமே ஓட்டிடுறேன், கண்டிப்பா அது உங்க வீட்டுக்கு திரும்ப வராது அப்படின்ற மாதிரி அந்த நபர் சொல்ல அந்த ஊர்ல இருக்கிற எல்லா மக்களும் சரி அப்படின்னு சொல்லிட்டு வாக்கு கொடுக்குறாங்க. அவங்க வாக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த மர்மமான நபர் அவங்க ஊர்ல இருக்கிற எல்லா எலியுமே அவன் வச்சிட்டு இருந்த ஃப்ளூட்டால அங்க இருக்கிற எல்லா எலியுமே விரட்டி அடிச்சிடுறான். அதுக்கப்புறம் இந்த நபர் அந்த ஊர் மக்கள் கிட்ட பணம் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்க அந்த ஊர் மக்கள் பணம் தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப கோவமான இந்த நபர் என்ன பண்றான்னா, நான் கேட்ட விஷயத்த நீங்க எனக்கு தரல, அப்ப உங்களுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த நானே எடுத்துப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த ஊர்ல இருக்கிற எல்லா குழந்தைங்களையும் இவனோட இசையை வச்சு மயக்கி அவனுடைய வசியத்தை கொண்டு வரான். இந்த மாதிரி இந்த கதை விறுவிறுப்பா போயிட்டே இருக்கேன். அப்ப நம்ம ஹீரோயின் என்ன சொல்றாங்கன்னா, சோயிமா நம்ம இந்த கதையை இப்பவே முடிச்சுக்கலாம், ஏன்னா இந்த கதை பெட் டைம் ஸ்டோரி மாதிரியே இல்ல, ஒரு மாதிரி தான் இருக்கு, அதனால நீ போய் படுத்து தூங்குன, எதை பத்தி யோசிக்காத அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லிட்டு அவங்களுடைய அந்த மியூசிக்கை பத்தின ஒர்க்கை பார்க்கலாம்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் அவங்க பெட்ரூமுக்கு போறாங்க. அங்க போனா நம்ம ஹீரோயின் பெட் ஃபுல்லா அந்த மியூசிக்கோட ஸ்கிரிப்ட் பேப்பரா இருக்கு. நம்ம ஹீரோயின் அதை முடிக்காம அப்படியே படுத்து தூங்கிட்டாங்க. இந்த பக்கம் நம்ம ஜோய் என்ன பண்றான்னா, அந்த நைட் டைம்ல அந்த மியூசிக் இருக்கு இல்லையா, அதான்ப்பா நம்ம ஹீரோயின் எடுத்துட்டு வந்தாங்களே அதே டேப் ரெக்கார்டரை நம்ம ஜோயுமே கேட்டுடுறா. அப்படி கேட்டுட்டே இருக்கும்போது நம்ம ஜோய் பின்னால ஒரு உருவம் வந்து நம்ம ஜோயை பிடிக்கலாம்னு சொல்லிட்டு வர அதுக்குள்ள நம்ம ஜோய் என்ன பண்றான்னா அவ கேட்டுட்டு இருந்த அந்த மியூசிக்கை எடுத்துடுறா. கட் பண்ணா அப்படியே மறுநாள் ஆகுது. நம்ம ஹீரோயின் எழுந்து பாக்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அவங்க பெட்டில் இருக்கிற அந்த ஸ்கிரிப்ட் எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா எல்லாமே ஃபில்அப் ஆயிருக்கு. இதை பார்த்து நம்ம ஹீரோயினுக்கு ஒரே ஷாக்கு. நம்ம ஹீரோயினுக்கு இங்க என்னதான் நடக்குது அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயினுக்கு இங்க ஒண்ணுமே புரியல. அப்ப நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா, கேத்ரினை பத்தி கூகுள்ல சர்ச் பண்றாங்க. அப்படி பண்ணும்போது நமக்கே ஒரு அதிர்ச்சியான நியூஸ் தெரிய வருது. அது என்னன்னா, சரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல ஹாம்லின் சொல்லப்படுற ஒரு டவுன்ல ரியலாவே வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு பேர் இறந்து போயிருக்காங்க. அவங்க எல்லாருமே குழந்தைங்க. அதான்ப்பா நம்ம அந்த பைட் பைப்பர் ஆஃப் ஹாம்லின் அப்படின்ற ஒரு கதையில பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி தான் அந்த குழந்தைங்க இறந்து போனதுக்கான எந்த ஒரு எவிடன்ஸுமே நம்மளுக்கு கிடைக்கல. அது மட்டும் இல்ல, இந்த சம்பவம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷம் முன்னாடி நடந்திருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி நாலாவது வருஷத்துல ஹீரோயின் இப்ப வச்சுட்டு இருக்காங்களா ஒரு மியூசிக், அதே மியூசிக்கை கேத்ரின் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடியே ப்ளே பண்ணிருக்காங்க. அப்படி ஒரு ஹால்ல ப்ளே பண்ணதுனால அந்த இடமே தீ விபத்தாயிருக்கு. அந்த இடத்துல இருந்த பொதுமக்கள் எல்லாருமே நிறைய பேர் இறந்து போயிருக்காங்க. ஒரு சிலர் அங்க இருந்து தப்பிச்சிருக்காங்க. அதுல ஒரு ஆள் கேத்ரின்.
அங்க இருந்த சின்ன பசங்க என்ன ஆனாங்கன்னு தெரியல. அது மட்டும் இல்ல, அவங்க யாருமே அந்த இடத்துல இல்ல. இந்த மாதிரிலாம் நம்ம ஹீரோயினிங்க ரிசர்ச் பண்ண நம்ம ஹீரோயினுக்கு இங்க ஒரே ஷாக்கு, என்னதான் நடக்குது அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயினிங்க முழிச்சிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம ஜோயி தான் காட்டுறாங்க. ஜோயி ஒரு பிளே கிரவுண்ட்ல விளையாடிட்டு இருக்கா. அப்படி விளையாடிட்டே இருக்கும்போது அவ பக்கத்துல ஒரு ஸ்கூல் பஸ் இருக்கு. அந்த பஸ் உள்ள ஒரு மாதிரி சவுண்டு கேட்க நம்ம ஜோயுமே அந்த பஸ் உள்ள போறா. அப்படி போகும்போது அந்த பஸ் உள்ள ஒரு மாதிரி பீப் சவுண்டு அதிகமா கேட்க நம்ம ஜோயி என்ன பண்றா, அவ காதுல இருக்கிற அந்த ஹியரிங் மிஷினை ரிமூவ் பண்ணிடுறா. அப்ப நம்ம ஜோயி பின்னால ஒரு உருவம் வந்து ஃப்ளூட் வாசிக்குது. நம்ம ஜோயி தான் ஹியரிங் மிஷின் எடுத்துட்டாலே அவளுக்கு சரியா கேட்கல. ஆனா அந்த நபர் வாசிச்ச சவுண்ட் ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு போல. அந்த பஸ்ஸோட விண்டோவே உடஞ்சிருது. கட் பண்ணா ஜோய் அவங்க அம்மா கிட்ட, அம்மா நான் இந்த மாதிரி அந்த டேப் ரெக்கார்டரை கேட்டேன், அது கேட்டதுக்கு அப்புறம் எனக்கு என்னென்னமோ ஆகுது, இந்த மாதிரிலாம் நடந்துருச்சுமா அப்படின்ற மாதிரி நம்ம ஜோய் அவங்க அம்மா கிட்ட சொல்ல நம்ம ஹீரோயினும் சரிம்மா சரிம்மா நீ ஒன்றும் பயப்படாத, அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, அம்மா நான் உன் கூட இருக்கமா அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு பிடிச்ச விஷயத்த இவங்க ரெண்டு பேருமே பண்றாங்க. அதுதான் ஃப்ளூட் வாசிக்கிறது. இப்போ அப்படியே நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா, சரிம்மா சோய் டைம் ஆயிடுச்சு நீ போயிட்டு தூங்குன அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா அவங்க எடுத்துட்டு வந்த அந்த மியூசிக் ஸ்கிரிப்டை அவங்களே வந்து பாத்தீங்கன்னா கசக்கி அந்த பெட்டிலே திரும்ப வச்சிடுறாங்க. வச்சதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோயின் பின்னால இருக்கிற கபோர்ட்ல இருந்து ஒரு மாதிரி சவுண்டு கேட்க நம்ம ஹீரோயினும் அதை ஓப்பன் பண்ணி பாக்குறாங்க. அது உள்ள எலி இருக்கு. நம்ம ஹீரோயின் அதை பார்த்து பயப்படுறாங்களா? அப்ப நம்ம ஹீரோயினை ஏதோ ஒன்று வந்து பிடிக்குது. இந்த சவுண்ட் கேட்ட நம்ம ஜோய் தூக்கத்துல இருந்து எழுந்துடுறா. எழுந்து என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க வந்தா நம்ம ஹீரோயின் திரும்ப அந்த மியூசிக்கை ஒரு மாதிரி எழுதிட்டு இருக்காங்க. இதை பார்த்து ஜோய் என்ன பண்றான்னா, அம்மா என்னம்மா பண்றீங்க, எழுந்துருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட நம்ம ஹீரோயின் திரும்பி நம்ம ஜோயை பார்ப்பாங்க பாருங்க. அவங்க முகமே ஒரு மாதிரி விகாரமா இருக்கு. அப்ப நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா ஜோயை பிடிச்சி கீழே தள்ளி விட்டுறாங்க. குழந்தை பாவம் ஜோய் வேற பயந்துடுறா. உடனே என்ன பண்றா, எழுந்து அந்த மியூசிக் ஸ்கிரிப்ட் பேப்பரெல்லாம் கிழிச்சு போட்டுற, அம்மா எழுந்துருங்கம்மா அம்மா எழுந்துருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜோய் மறுபடியும் அவங்க அம்மாவை கூப்பிட இப்பதான் நம்ம ஹீரோயின் கான்சியஸ்க்கே வராங்க. வந்ததுக்கு அப்புறம் தான் புரிய வருது, நம்ம இந்த மாதிரி தப்பு பண்றோம், இந்த மியூசிக்ல ஆபத்து இருக்கு, இது நம்ம உடனே தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் இப்படி யோசிச்சுட்டு இருக்க இன்னொரு பக்கம் இந்த மியூசிக்ல ஆபத்து இருக்குன்னு தெரியாம நம்ம கஸ்டப்சன் டீம் ப்ரோக்ராமுக்காக ரிஹர்சல் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல வேற நம்ம நான்சி இந்த மியூசிக்கை ஒரு ஓரமா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் நம்ம பார்த்தோம்னா இவங்க பையன் கோலின் காணும் இல்லையா, அதை மறக்கிறதுக்கு தான் இப்போ இவங்க இங்க பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல நம்ம ஹீரோயினுமே இந்த இடத்துக்கு வராங்க. வந்து நம்ம கஸ்டப்சன் கிட்ட, சார் இந்த மாதிரி இந்த மியூசிக்ல ஆபத்து இருக்கு, இது நீங்க வாசிக்கூடாது, இதுல ஆபத்து இருக்கு சார், இப்போ நிப்பாட்டுங்க அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்ல இந்த கஸ்டப்சன் என்ன பண்றானா நம்ம ஹீரோயினை பேக் ஸ்டேஜ் கூட்டிட்டு போயிட்டு கண்ணா பின்னான்னு திட்டுறான். ஏ மெலனி, ப்ரோக்ராம் இன்னும் ஒரு நாள்ல ஸ்டார்ட் ஆக போகுது, இப்போ வந்து சொல்ற அதெல்லாம் முடியாது, இந்த மியூசிக்கை தான் நம்ம வாசிக்கிறோம், சீக்கிரமா அந்த மியூசிக்கை ரெடி பண்ணு அப்படின்ற மாதிரி கஸ்டப்சன் சொல்ல நம்ம ஹீரோயின் அதெல்லாம் முடியாதுன்றாங்க. அப்ப இந்த பிராங்க்லின் வரான். வந்து கஸ்டப்சன் கிட்ட, சார் நீங்க எதுக்கு சார் அவகிட்ட கெஞ்சிட்டு இருக்கீங்க, நான் ஆல்ரெடி சுயமா இந்த ஸ்கிரிப்டை வச்சு நான் சொந்தமா கம்போஸ் பண்ணிருக்கேன், அதை வச்சு நம்ம இந்த சாங் ஃபுல்லாவே நம்ம ஃபினிஷ் பண்ணலாம், நீங்க ஏன் சார் அவகிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க, அவளை அனுப்பி விடுங்க அப்படின்ற மாதிரி பிராங்க்லின் சொல்லிட கஸ்டப்சன் சொல்லிட்டாரு இங்க இருந்து போயிட்டு. நம்ம ஹீரோயின் வேணா வேணான்னு சொல்லியும் இவங்க திரும்ப அந்த மியூசிக்கை ஸ்டார்ட் பண்றாங்க. இன்னொரு பக்கம் நான்சி இருக்கால, இந்த மியூசிக்கை அவ கேட்டு கேட்டு அவளுக்கு இல்யூஷன்லாம் தெரிய ஆரம்பிக்குது. தன்னோட பையன் அந்த லேக்ல இருக்கிற மாதிரி அவளுக்கு இல்யூஷன்லாம் வர அப்ப நம்ம நான்சி என்ன பண்றான்னா இந்த ஹாலோட டாப்புக்கு போறாங்க.
அங்க இருந்து இவங்களுக்கு பார்க்கும்போது கீழே ஃபுல்லா லேக், அதாவது தண்ணியா இருக்கிற மாதிரி தெரியுது. அப்ப இவங்க என்ன பண்றாங்க, நான் என் பையன் கிட்ட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேல இருந்து அந்த இசையில ஊர்ந்து அப்படியே கீழே குதிச்சிடுறாங்க பாருங்க. நம்ம ஹீரோயின் காப்பாத்த ட்ரை பண்ணாங்க, பட் அவங்களால முடியல. நான்சி கீழே விழுந்து அவங்களுக்கு காலில் செம டேமேஜ். ஆனா இங்க இருக்கிற அந்த எல்லாருமே பாருங்க, ஒரு மாதிரி பேய் மாதிரி நம்ம நான்சியை பாக்குறாங்க. என்ன பண்றது, எல்லாருமே அந்த மியூசிக்கால ஹிப்னோடைஸ் ஆயிட்டாங்க. கட் பண்ணா நம்ம ஹீரோ நான்சி ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து விட்டுட்டு அவங்களுடைய வீட்டுக்கு வராங்க. வந்ததுக்கு அப்புறம் ஃபில்லையும் கால் பண்ணி வர சொல்றாங்க. அவர் வந்ததுக்கு அப்புறம் அவர் என்ன சொல்றாருன்னா, ஏ மெலனி, நீ அந்த மியூசிக்கை டீகோட் பண்ண சொன்னல, நான் அதை பண்ணிட்டேன். அதுல இருந்து வர குரல் லாட்டின் மொழியை சேர்ந்த மாதிரி இருக்கு, நீ அதை கேட்கறியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அந்த மொழியை கேட்கறாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருக்குமே அது என்னன்னு புரியல. அப்ப நம்ம ஹீரோயின் என்ன பண்றாங்கன்னா, ஏ ஃபில், நீ என் பொண்ணை பாத்துக்கிறியா, நான் அதை வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேரா கேத்ரினோட வீட்டுக்கு கிளம்புறாங்க. எதுக்கு நம்ம பார்த்தோம்னா, இப்போ இந்த மியூசிக்கை தடுக்கிறதுக்காக ஏதாச்சும் ஒரு துப்பு கிடைக்காதா அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக நம்ம ஹீரோயின் அங்க போக, இந்த பக்கம் நம்ம ஜோயை தான் காட்டுறாங்க. நம்ம ஹீரோயின் விட்டு கதையை நம்ம ஜோய் கண்டினியூ பண்றா. அந்த நபர் என்ன பண்றான்னா, அவன் வச்சிருந்த ஃப்ளூட்டால குழந்தைங்களை ஹிப்னோடைஸ் பண்ணி அவனோட இடத்துக்கு கூட்டிட்டு போறான். ஆனா அதுல ஒரு குழந்தைக்கு மட்டும் காது சரியா கேட்கல. அப்ப அந்த குழந்தை என்ன பண்றான்னா, உடனே அவங்க கிராமத்து மகள் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி அந்த நபர் அந்த குழந்தைங்களெல்லாம் எடுத்துட்டு போறான், நீங்க சீக்கிரமா போயிட்டு அவனை பிடிங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, கிராமத்து மக்களும் அவனை பிடிச்சி கொன்னு ஒரு லேக்ல பிடிச்சி தள்ளி விட்டுறாங்க. அப்ப அவன் சொன்ன கடைசி வார்த்தை என்னன்னா, நீங்க என்ன வேணா அழிக்கலாம், ஆனா என்னோட மியூசிக் அழிக்க முடியாது அப்படின்ற மாதிரி அவன் சொல்ல, நம்ம ஜோய் பயந்து அந்த புக்கை எடுத்து வச்சிடுறா. அப்ப நம்ம ஜோய் பின்னால ஒரு மாதிரி சவுண்ட் கேக்குது. என்ன நம்ம பார்த்தோம்னா ஜோய் பின்னால அந்த உருவம் வருது. அவ்வளவுதான், ஜோயை தூக்கிட்டு போயிடுது. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோயின் கேத்ரினோட வீட்டுக்கு ஏதாச்சும் துப்பு கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு வந்திருப்பாங்க இல்லையா, அந்த இடத்துல ஆலிஸ் இருக்காங்க. ஆலிஸ் நம்ம ஹீரோயின் கிட்ட, ஏ மெலனி, அதான் அந்த மியூசிக்கை திருடிட்டு போயிட்டல, அப்புறம் எதுக்கு இங்க வந்த? ஆல்ரெடி எங்க அக்கா அந்த மியூசிக்கால ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, அது எரிக்க ட்ரை பண்ணாங்க. அந்த மியூசிக் அவங்க எப்போ எழுதுனாங்களோ அதுல இருந்து அவங்க தனிமையாவே இருந்தாங்க, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, கடைசியில போய் சேர்ந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி ஆலிஸ் சொல்ல, நம்ம ஹீரோயினுக்கு இங்க ஒரு விஷயம் ஸ்ட்ரைக் ஆகுது. அது என்னன்னா, ஆமா உங்க அக்கா தனிமையாவே இருந்ததுனாலதான் அந்த மியூசிக் எதிர்த்து போராட முடியாம இறந்து போயிட்டாங்க. ஆனா நான் அப்படி பண்ண மாட்டேன், முடிவில்லாத அந்த மியூசிக்கை நான் என்னோட ஸ்டைல முடிச்சு காட்டுறேன் அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோயின் அந்த இடத்துல இருந்து கிளம்ப, இந்த பக்கம் நம்ம ஃபில்ல தான் காட்டுறாங்க. அவன் பக்கத்துல இருக்கிற அந்த டிவில அவன் கேட்ட மியூசிக் போடுறாங்க. நம்ம ஃபில்லுக்கு ஏதோ ஒன்று ஆகுது. அவன் என்ன பண்றான், அந்த மியூசிக்கை கேட்க கூடாதுன்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்கிற பெண் எடுத்து காது உள்ள குத்தி காதோட ஜவ்வை அறுக்கிறான். ஒரு காது போயிடுச்சு, இன்னொரு காதையும் நம்ம அறுக்கணும்னு சொல்லிட்டு பெண் எடுத்து குத்த, அந்த சமயம் நம்ம ஹீரோயின் வந்து அவனை தடுக்கிறாங்க. வந்து நம்ம சோய் எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க அவன் முழிச்சிட்டே இருக்கான் பாருங்க. அப்ப நம்ம ஹீரோயின் இதெல்லாம் வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல தேடி பாக்குறாங்க. பார்த்தா வீட்டுல சோய் இல்ல. இன்னொரு பக்கம் இந்த கஸ்டப்சன் டீம் அந்த மியூசிக்கை கம்போஸும் பண்றாங்க. அதை பாக்குறதுக்காக நிறைய ஆடியன்ஸும் அங்க உட்காந்துட்டு இருக்காங்க. அவ்வளவுதான் போச்சு, நடக்க போற விபரீதம் என்னன்னு சொல்லிட்டு தெரியாம நம்ம பசங்க அந்த மியூசிக்கை வாசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இன்னொரு பக்கம் இதை தடுக்கணும், இங்க இருக்கிற எல்லாரையுமே நம்ம காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயினும் அந்த ஹாலுக்கு வராங்க. வந்து என்ன பண்றாங்க, அந்த ஹால்ல இருக்கிற பவரை கட் பண்றாங்க. இங்க மியூசிக் வாசிச்சுட்டு இருக்காங்களே, இவங்க பின்னால ஒரு பெரிய டோர் இருக்கு. அங்க இருக்கிற பிராங்க்லின் இருக்கான்ல, அவன் உடம்பை கிழிச்சிட்டு அவன் உடம்புல இருந்து ஏதோ ஒரு உருவம் எழுந்து வருது. அதை பாக்குறதுக்கே ரொம்ப அருவருப்பா இருக்கு. அந்த உருவம் வந்ததுக்கு அப்புறம் நம்ம கஸ்டப்ஸையும் அடிச்சு கொல்லுது. கொண்டதுக்கு அப்புறம் அதோட ஃப்ளூட் எடுத்து அதே மியூசிக்கை திரும்ப வாசிக்க அங்க இருக்கிற ஆடியன்ஸ் எல்லாருமே மயங்கி கீழே விழுறாங்க. அவங்களுடைய பசங்க எல்லாருமே ஹிப்னோடைஸ் ஆகுறாங்க. வந்து ஸ்டேஜுக்கும் வராங்க. வந்ததுக்கு அப்புறம் அங்க மேல பெரிய டோர் இருக்கு இல்லையா, அந்த பேயானது சின்ன பசங்க எல்லாருமே அந்த டோர் உள்ள கூட்டிட்டு போகுது. இது நம்ம ஹீரோயினும் பாக்குறாங்க. நேரா அந்த டோர் கிட்ட போனா அந்த பேய் வந்து பாத்தீங்கன்னா எல்லா குழந்தைங்களையும் அதோட இடத்துக்கு கூட்டிட்டு போகுது. அந்த பசங்களோட பசங்களா தான் ஜோயுமே இருக்கா. இதை நம்ம ஹீரோயின் பார்த்துட்டு நேரா போயிட்டு ஜோயை காப்பாத்துறாங்க. ஜோய் காதுல இருக்கிற அந்த ஹியரிங் மிஷினை ரிமூவ் பண்றாங்க. அதனால நம்ம ஜோய்க்கு காது கேட்காம போகுது. ஸோ நம்ம ஜோய்க்கு காது கேட்காம நார்மல் கண்டிஷனுக்கு வராங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின் ஜோயை மட்டும் கூட்டிட்டு வெளியே வந்துடுறாங்க. ஏன்னா மற்ற பசங்களாம் அந்த பேய் கிட்ட இருக்காங்கல்ல, இதை பார்த்து அந்த பேயுமே வெளியே வந்து நம்ம ஹீரோயினை அட்டாக் பண்ண நம்ம ஜோய் போயிட்டு ஒரு இடத்துல ஒளிஞ்சுக்கிறா. வழக்கம் போல அவ ஒளிகிற இடம் தான். அந்த பேய் நம்ம ஜோய் கிட்ட வர நம்ம ஹீரோயின் இதை நோட் பண்ணி அவங்க பக்கத்துல இருக்கிற ஃப்ளூட் எடுத்து அவங்களுடைய ஸ்டைல அந்த மியூசிக்கை வாசிக்க ஜோய் கிட்ட இருக்கிற அந்த பேய் ஒரு மாதிரி அப்படியே நெளியுது, வழியில துடிக்குது, அப்படியே மேல வருது பாருங்க. இன்னொரு பக்கம் அப்படியே அது மேல வந்துடுது. இந்த பக்கம் நம்ம ஜோய் இருக்கால, காத்தோட காத்தா அவங்க அம்மா வாசிக்கிற அந்த மியூசிக்கை ஃபீல் பண்ணி அதே மியூசிக்கை நம்ம ஜோயுமே பக்கத்துல இருக்கிற ஒரு ஃப்ளூட் எடுத்து வாசிக்கிறாங்க பாருங்க. அந்த பேயானது வழியில துடி துடிச்சு போகுது. இப்போ ரெண்டு பேருமே ஒன்னா சேர்ந்து வாசிக்கிறாங்க. அந்த பேயோட காதுல இருந்து ரத்தம்லாம் தெறிக்க, அந்த பேயோட காது அழுகி போக, அந்த பேயோட வாயில இருந்து எலி வெளியே வர, அந்த எலியானது அந்த பேயை கடிச்சு சாப்பிட அந்த பேய் அந்த இடத்துலயே மறைஞ்சு போகுது. இங்க ஒரு பெரிய புயலுக்கு அப்புறம் வர அமைதி போல ஒரே அமைதியாகுது. அந்த பேய் கொண்டு போன எல்லா பசங்களும் திரும்ப வந்துடுறாங்க. கூடவே நம்ம கோலினும் வந்துடுறான். அங்க இருக்கிற ஆடியன்ஸ்க்கு எல்லாருக்குமே இங்க என்ன நடந்தது அப்படின்ற மாதிரி எல்லாமே மறந்து போச்சு. இப்போ அப்படியே ஒரு மூணு மாசம் கடந்து போகுது. நம்ம ஜோய் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மியூசிக் கிளாஸ்ல மியூசிக் வாசிச்சுட்டு இருக்கா. அப்ப நம்ம ஜோய் அவங்க டீச்சர் கிட்ட, மிஸ் நான் இந்த மாதிரி ஒரு மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்கேன், இது பழைய சாங் தான், ஆனா நான் அதை கொஞ்சம் பட்டி டிங்கரிங்லாம் பார்த்து பிராண்ட் நியூவா நான் உருவாக்கியிருக்கேன், நீங்க அதை கேட்குறீங்களா அப்படின்ற மாதிரி நம்ம ஜோய் சொல்ல அவங்களுமே ஆ சரிம்மா வாசிமா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப ஜோய் வாசிக்கிறா பாருங்க, அவளுடைய கண்ணு அந்த பேய் மாதிரி மாறுது. இந்த பக்கம் நம்ம ஹீரோயின் ஃபில்லு கிட்ட, அப்பாடா ஒரு வழியா எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன் ஃபில், இதுக்கப்புறம் இந்த மாதிரி ப்ராப்ளம் திரும்ப வராதுன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி இவங்க பேசிட்டே இருக்க இந்த இடத்துலயே இந்த படம் முடியுது. எப்படி இருக்கு இந்த படம்? இந்த படத்தோட கான்செப்ட் நம்ம இந்த கதையில ஒரு fairy tail கதை பார்த்தோம் இல்லையா, அதுதான் கான்செப்ட். அதை வச்சு எடுக்கப்பட்ட படம் தான் இந்த படம். அப்புறம் இந்த படத்துல வர மியூசிக்கை நீங்களும் கேட்கணும்னா நம்ம INSTAGRAM channel அப்லோட் பண்ணியிருக்கேன். சேனல் நேம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, மறக்காம போய் பாருங்க. படத்துல வந்திருக்கிற மியூசிக்கை தெறிக்க விட்டுருக்கானுங்கப்பா. அண்ட் இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா இந்த படம் ஒரு ஒன் டைம் பாக்குற மாதிரி தான் இருக்கும். ஆனா அந்த படத்தையும் நான் உங்களுக்கு ஒரு எங்கேஜிங்கா சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். அப்படி சொல்லியிருந்தேன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அண்ட் அடுத்து உங்களுக்கு ஒரு மஜாவான படம் காத்துன்னு இருக்குது. ஏன்னா அடுத்து வர போற வீடியோ செம்மையா இருக்க போகுது. இப்போ நான் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. Bye bye, tata, see you, love you all guys. அப்புறம் இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. டாடா.